ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராம சமையலில் இன்றைக்கி நம்ம கொலுமிச்சம்பழம் யூஸ் பண்ணி அதில் ஊறுகாய் செய்ய போகிறோம். அதுக்காக நம்ம தேவையான அளவுக்கு கொலுமிச்சம்பழம் எடுத்துருக்குறோம். இது வந்து ஒன்றரை கிலோ அளவுக்கு இருக்குது. நார்த்தங்காய்க்கும் கொலுமிச்சம்பழத்துக்கும் நிறைய பேர்த்துக்கு வித்தியாசம் தெரியுமா என்னன்னு தெரியல. நம்ம உளிச்சோம்னா ஈஸியாக உளிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அது வந்து கொலுமிச்சம்பழம். நாம் உப்பு மிளகாத்தூள் அதெல்லாம் யூஸ் பண்ணி சாப்பிடுவோம். நார்த்தங்காய் வந்து கொஞ்சம் கெட்டித்தன்மையோடு இருக்கும், தோல் உளிக்க முடியாத இருக்கும். இது வந்து கொலுமிச்சம்பழம். நார்த்தங்காயில் ஏற்கனவே நம்ம சேனலில் ஊறுகாய் போட்டு காட்டியிருக்கோம், வேணுங்கிறவங்க அதை பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம கொலுமிச்சம்பழம் யூஸ் பண்ணி ஊறுகாய் செய்ய போகிறோம். வாங்க, ஊறுகாய் செய்கிறதுக்கு நம்ம கொலுமிச்சம்பழம் முதல்ல கொஞ்சம் வேக வச்சுக்கலாம். அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சோம்னா இந்த தோலெல்லாம் நிறம் மாறும். அப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை தனியாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ நம்ம தண்ணி சேர்த்துட்டு வேக வச்சுக்கிட்டோம். அடுப்பு பற்ற வச்சாச்சு. நம்ம இப்போ பிளேட் போட்டு மூடி விட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதிக்க விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டோம்னா இது நல்லா வெந்துடும். அதுக்கப்புறமா நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். மேல் தோல் வந்து நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகும், அந்த மாதிரி ஆகணும். அப்போ தான் இந்த ஊறுகாயில் கொஞ்சம் கசப்பு தன்மை வராது. இது வேக வைக்காமையும் போடலாம், ஆனால் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு லேட்டாகும். இந்த மாதிரி வேக வச்சு போட்டோம்னா ஒரு ரெண்டு நாளையிலேயே நம்ம சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு வாரம் கழித்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம உடனே யூஸ் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி வேக வச்சுருக்குறோம். இந்த மாதிரி தோல் நிறமாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வெந்துருச்சுன்னு அர்த்தம். இதை மேலே கீழே நல்லா திருப்பி விட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். வெந்துருச்சு, நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டுடலாம். இதில் இருக்கிற தண்ணியை நம்ம வடிச்சிட்டு பச்சை தண்ணியில் கொஞ்சம் ஊற்றி கழுவிட்டு இந்த பழத்தை நம்ம ஈரப்பதம் இல்லாமல் தொடச்சி எடுத்துகிட்டு தான் நம்ம ஊறுகாய்க்காக வெட்டணும் இதை. அதேமாதிரி நம்ம தண்ணியை வடிச்சிக்கலாம். பச்சை தண்ணி ஊற்றி கழுவிக்கலாம். நம்ம தண்ணியை வடிச்சிட்டு மேலே வேறு தண்ணியில் கழுவிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் ஆறணும். ஆறுன பின்னாடி தான் நம்ம கட் பண்ண முடியும். இது வந்து மேலே ஈரப்பதம் இருக்கிறனால இதை வந்து நம்ம ஒரு காட்டன் துணியில் தொடச்சி எடுத்துக்கலாம். நம்ம இந்த காயை ஈரப்பதம் இல்லாமல் தொடச்சி எடுத்துட்டோம். இப்போ ஆறிடுச்சு. நம்ம வந்து நமக்கு தேவையான அளவில் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம கொழுஞ்சி பழம் வேக வச்சுட்டு ஊறுகாய்க்கு தேவையான சைஸில் கட் பண்ணிட்டோம். ஊறுகாய் தாளிக்கிறதுக்கு தேவையான பொருள் உப்பு தேவையான அளவுக்கு, தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் எடுத்துக்கிட்டோம். தாளிப்புக்கு கடுகு எடுத்துக்கிட்டோம், கருவேப்பிலை எடுத்துக்கிட்டோம், பெருங்காயத்தூள் எடுத்துக்கிட்டோம். நம்ம ஊறுகாய்க்கு போடக்கூடிய அந்த வெந்தயம் கடுகு வறுத்து அரைச்ச பொடி வந்து ஏற்கனவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
தாளிப்புக்கு பூண்டு இடித்து வச்சுக்கிட்டோம். வாங்க தாளிக்கலாம். அடுப்பில் கடாய் வச்சு சூடாயிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நூற்றி ஐம்பது மில்லி அளவுக்கு ஊற்றிக்கிட்டோம். நல்லெண்ணெய் தாளிக்கிறவங்க தாளிச்சிக்கலாம், கடலெண்ணெய் யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். நாம் கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கிறோம். எண்ணெய் சூடாயிருச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு, நம்ம பூண்டு சேர்த்துக்கலாம், பெருங்காயம் சேர்த்துக்கலாம், தேவையான அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கொழுமிச்சங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்ச உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கடுகு வெந்தயம் சேர்த்த பொடி செஞ்ச வறுத்து பொரி செஞ்ச பொடியை மூணு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதில் கடுகு அதிகமாக போட்டிருப்போம் வறுக்கிறதுக்கு, பொடி செய்கிறதுக்கு. வெந்தயம் குறைவான அளவுக்கு தான் யூஸ் பண்ணியிருப்போம். வெந்தயம் அதிகமாக போட்டோம்னா கசப்பாயிரும் ஊறுகாய். அதனால் வெந்தயம் கம்மியாக தான் போடணும். இதெல்லாம் நல்லா கிளறி விட்டுட்டு நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கொஞ்சம் நேரம் வேக விடணும். எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் தான் நமக்கு ஊறுகாய் ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டுடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுன்னா நம்ம எடுத்துக்கலாம். இந்த கொழுமிச்சம் ஊறுகாய் வந்து கொஞ்சம் கசப்பு தன்மை கொஞ்சம் அதிகமாக இருக்குது. நம்ம நார்த்தங்காய் ஊறுகாய் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். இது கொஞ்சம் கசப்பு தெரியுது. இருந்தாலும் ஒரு ரெண்டு நாள் கழித்து நம்ம சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும்.
இதை இந்த மாதிரியே ஆற விட்டுட்டு நம்ம வேறு ஒரு கண்ணாடி பாத்திரத்துலையோ நமக்கு எந்த இதில் யூஸ் பண்ணுவோமோ அதில் நம்ம போட்டு எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வெளியிலையும் வச்சுக்கலாம், ரொம்ப நாளைக்கு எதுவும் ஆகாது. வெயிலில் அப்பப்போ நம்ம எப்பயுமே ஊறுகாய் எடுத்து வெயிலில் கொஞ்ச நேரம் நல்லா வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்துப்போம். அதேமாதிரி ஈரம் இல்லாத ஸ்பூனு அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணணும். ஈரத்தோடு சேர்த்தோம்னா பூஞ்சை பிடிச்சி போயிடும். அதனால் இந்த மாதிரி நீங்களும் கொலுமிச்சம்பழம் இருந்தால் போட்டு பாருங்கள். டேஸ்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது, இருந்தாலும் எல்லாத்துக்குமே பிடிக்கும். எலுமிச்சம் நார்த்தை போடுறோம்ல அதே மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் கசப்பு கொஞ்சம் அதிகமாக தெரியுது, அவ்வளோதான். இந்த கொலுமிச்சம்பழம் குளிர்ச்சி தன்மை அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு சளி இரும்பல் பிடிக்கிறது சீக்கிரமாக சரியாகும். நம்ம உப்பு மிளகாத்தூள் சேர்த்து சாப்பிட்டோம்னாவே சீக்கிரமாக சளி இருந்தால் நல்லாயிரும். அதுமாரி இந்த பழங்கள் கிடைக்கும்போது நம்ம ஊறுகாயும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் செஞ்ச கொலுமிச்சம்பழம் ஊறுகாய் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு வரேன்.